ஒரு தலைவர் மண்ணினுடைய மக்களுக்காக உழைத்தார் என்று சொன்னால் அவர்கள் சாகடிக்கப்படுகிறார்கள் என்பதை எங்கள் தமிழ் தேசிய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழ் தேசியத்தை நீங்கள் வலுப்படுத்தாத வரை இப்படி தமிழுக்காக தமிழுக்காக பேசுகிற ஒவ்வொருத்தரும் சாகடிக்கப்படுகிற நிலைக்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள் வலுத்த கரங்களோடு இருக்கிற அவர்களுக்கு நாம் அடி கொடுக்க ஜனநாயக முறைப்படி அரசியல் நேரத்திலே நீங்கள் வாக்களித்து எங்களை வலுப்பெற செய்ய வேண்டும் அவ்வாறு வலுப்பெற செய்யாமல் நாம் பேசிக்கொண்டே இருப்பதும் இப்படி நம்மை கத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பதுமாக தான் திராவிட ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது நாம் ஏதோ ஆந்திராவிலோ கர்நாடகா கர்நாடகாவிலோ தமிழ் சமுதாயமே நினைத்து பாருங்கள் நாம் தமிழ்நாட்டிலே எம் மண்ணிலே நம் மண்ணின் அரசாட்சியை ஏற்படுத்த வேண்டுகிற கனவிலே சென்று கொண்டிருக்கிறோம் அந்த அரசுக்கு எந்தெந்தெல்லாம் நெருக்கடி தர முடியுமோ அப்படியெல்லாம் நெருக்கடி தந்து கொண்டிருக்கிறது எங்களை அசைத்து பார்க்கிறார்கள் நீங்க வீடியோ வச்சுக்கிட்டு நீங்க கீழ்த்தரமானவர்கள் எவ்வளவு கீழ்த்தரம் என்பதை உங்களுடைய ஒவ்வொரு காணொலி காட்சியும் காட்டிடுச்சு கீழ்த்தரமானவர்கள் யாருக்காவது துணிச்சிருந்தா என் தம்பி சீமானை போல சுற்றுச்சூழலை பத்து பேச தயாரா என் தம்பி சீமானை போல வரலாற்றை பேச தயாரா என் தம்பி சீமானை போல பொருளாதாரம் பேச தயாரா என் தம்பி சீமானை போல தமிழ்நாட்டின் வளம் நலம் பற்றி பேச எந்த ஒரு தலைவனுக்கு இருக்குது கொஞ்சம் வாங்க வாங்க நேரடியா வாங்க மோதும் நாங்க தயாரா இருக்கோம் வாங்க வேலை போட்டு அமர ஜாதி கட்சிகளை கேட்குறோம் கேட்கிறோம் மேடை போட்டு அமர வைக்கிறோம் திராவிட கட்சிகளை கேட்கிறோம் மேடை போட்டு அமர வைக்கிறோம் ஒரு ரெண்டு நிமிஷம் பத்திரிக்கையாளர் பேட்டியிலேயே அப்படி தயங்குறீங்க அப்படி தடுமாறுறீங்க நாங்கள்லாம் எங்களுடைய கெடுப்பயன் எங்களுடைய கெடுப்பயன் என்னது ஊ ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டு விட்டதோ எங்களுக்கு பய பயப்படுறோம் இப்படி ஒரு ஆட்சியில் நாங்கள் இருக்க வேண்டி இருந்ததுன்னு அந்த கவலையெல்லாம் இல்லாமல் போய்விட்டது தனங்களாக நம்மை படைத்து விட்டார்கள் எனவே இங்கு மிகப்பெரிய கவலை இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது தமிழக கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஏன்னா மாணவிகளை கொஞ்சம் வளச்சி போட்டார் இப்போ கல்லூரி போகிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என் பையன் இருக்கான் பாத்தியா ஏதோ பெருசாக செஞ்சுட்டா மாதிரியும் ஸ்டாலின் போய் உடனே அடுத்த ஓட்டை அவனுக்கு போடுவான் தயவுசெய்து இந்த பேச்சை கேட்டுக்கொள்கிற மக்கள் சத்து சிந்தித்துப்பார்கள் உங்களை ஆயிரம் ரூபாய்க்கு விலை பேசுகிறார் நம் தமிழக முதலமைச்சர் நாங்கள் மண்ணின் மக்களாக வாழ வேண்டும் உங்கள் சுயமரியாதை வாழ வேண்டும் டை கட்டி போய் நாய் மாதிரி வேலை பார்க்க மண்ணில் விவசாயம் பண்ணி வேலை சொல்லுகிற தன்மையில் நாங்கள் இருக்கிறோம் குஜராத் அமுல் நிறுவனம் ஆண்டுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி பால் பொருள் விற்பனையிலேயே ஈட்டி வருகிறது மக்களே இது செய்தி நீங்கள் டாஸ்மார்க்கிலே நாற்பத்தஞ்சாயிரம் ஆண்டுக்கு ஈட்டி அது இல்லாமல் அரசாட்சியை நடத்த முடியாது என்று எங்கள் மக்களை நம்ப வைத்தது எப்படி டாஸ்மாக்ல சாதாரண மனுஷன் பெரிய அறிவாளி மாதிரி சொல்லிட்டு போவோம் நம்ம கேள்வி பொருளாதாரம் நடத்த முடியாது அரசாட்சி இப்படி என் மக்களை சிந்திக்க வைத்து விட்டான் மக்களே நம் அனைவருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கிறது கூடியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்குது டாஸ்மாக் பொருளாதாரம் நம் குடலை அரித்து கொண்டிருக்கிற பொருளாதாரம் என்பதை தயவு செய்து சொல்லுங்கள் தயவுசே சொல்லுங்க ஒருவர் ஒருவர் பேசுங்க வேற வழி இல்லை ஏன்னா வல்ல நேரம் சொல்லி போயிட்டார் கடைபுரித்தேன் கொள்வார் இல்லைன்னு பேசுவோம் என் தம்பி இருக்கிற வரைக்கும் பேசுவோம் நாங்கள் மண்ணில் கீழே விடுகிற வரைக்கும் பேசுவோம் ஒரு ஆட்சி இருக்குதுன்னு நாம் தமிழர் கட்சின்னு கட்சி காவல்துறை உட்காந்து சேர் போட்டு உட்கார வையின்னு சொல்றது பாத்தீங்களா அங்க இருக்குது நமக்கு ஆரம் அங்க இருக்குது நமக்கு ஆரம் கள்ளச்சாராயம் போதை பொருள் வெற்றா வெற்றா நம்ம தம்பி பாலகிருஷ்ணன் வெட்டியிருக்கானே எந்த கொலைக்காகவே வெட்டட்டுமே எந்த ஒரு பகையே இருக்கட்டும் வெற்ற அளவுக்கு துணிஞ்சு வந்தா அறிவை மயக்குவது கல் அறிவை மயக்குவது கல் அதுல போதையும் சேர்த்துட்ட யங்ஸ்டர்ஸும் எல்லா இளைய தலைமுறையும் மாறிட்டாங்க எல்லா இளைய தலைமுறையும் போதையில் ஒரு அம்மா கிட்ட சொல்லுது தேர்தலுக்கு பரப்புரை போகும்போதே என்ன ஒரு அம்மாயிட்ட சொல்லுது அம்மா இந்தந்த சின்ன பசங்கள்லாம் போதை மருந்து பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்கம்மா எனவே நம்மை அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தை மிக சிறப்பாக போட்டுட்டாங்க ரொம்ப சிறப்பாக போட்டுட்டாங்க நம்ம கையில் இருக்கிற பகை வந்து பெரிய பகை பணத்தோடு கூடிய பகை நம்ம கையில் இருக்கிறது அறம் மட்டும்தான் தர்மம் மட்டும்தான் அங்கே கேரளாவில் நிலச்சரி வந்து ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே புரிஞ்சுட்டாங்க இன்றைக்கி காப்பாற்ற எல்லாரும் ஓடிட்டுருக்கோம் அடுக்குமாடி குடியிருப்புகள் அரசாங்கத்தின் ஏரிய ஆக்கிரமித்து கட்டியிருக்கிற அடுக்குமாடி குடியிருப்புகள் எழும்பொருளை இப்பொழுது போனவாறு அனுமதி அளித்த அடுக்குமாடி குடியிருப்புகள் சாப விடல உண்மையை சொல்றோம் நவம்பருக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாருங்க நவம்பருக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாருங்க ஏன்னா அங்க ஏரி பக்கத்தில் கட்டியிருக்கீங்க மண் வளம் அங்க நீர்த்து போயிருக்குது அந்த இடத்துல ஒரு கட்டத்தை எழுப்புனா என்ன ஆகும் கட்டாயம் கீழே விழப்போகுது கொண்டே இருக்க போகிறோம் எத்தனை உயிர்களை வாங்க போகிறார்கள் காவு கொடுக்க போகிறோம் மக்கள் சிந்திப்பீர்கள் அவரே சொல்லிட்டாரு நீதிமன்றமே சொல்லிடுச்சு நீங்கள் உங்கள் பத்திரப்பதிவிலே நீர்நிலை சேர்ந்த அந்த இடத்தை வாங்கினீர்கள் என்றால் நீங்கள் வாங்கக்கூடாது நீங்கள் வாங்கினீங்கன்னா நாங்கள் காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லியாச்சு உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டு போச்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எப்போ நடந்தது இன்னைக்கு தான் நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா அவங்க ஒன்று போராட்டம் பண்ணாங்க அமைதியாக போராட்டம் பண்ணவங்களை எப்படி படுகொலை நிகழ்த்தி விட்டீர்கள் என்று சொல்லி எத்தனை காலத்துக்கு பிறகு நீதி கிடைக்கிறது என்று பாருங்கள் நீதி ரொம்ப குறைவாக ரொம்ப நேரம் கழித்து கிடைக்குது நீங்கள் விரைவாக நீதி வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ் மக்கள் எங்களை உணர்ந்து பாருங்கள் ஒரு பைசா செலவில்லாம உங்களை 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 மட்டுமே நம்பி உங்கள் முன்னாடி வந்து வாக்கு கேட்டு தமிழ் மண்ணை வாழ வைத்து விடலாமா என்ற கலவுடன் முன்னேறுகிற எங்களை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி நாம் தமிழர் அடுத்தபடியாக சுற்றுச்சூழல் பாசறை சார்ந்த அருமை சகோதரி